கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் சுக்கர பயிற்சி பழங்களை பற்றி தான் சொல்ல போகிறோம் பொதுவாக சுக்ரன் அசுரகுருன்னு சொல்லப்படுகிறார் அந்த சுக்கரனானவர் ஒரு ராசியிலையும் முப்பது நாட்கள் இருப்பார் ஒரு மாதம் இருப்பார் அது இப்போது இப்போ மேச ராசியிலேருந்து ரிஷபராசியான தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மாறப் போகிறார் அதுவும் கேட்டிங்கன்னா இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்து பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சரிங்களா இந்த காலகட்டத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த சுக்கர பேச்சில் எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் இந்த இப்போ விரிவா பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதன் ஓம் குரு நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாயி வித்மகை சாந்த ரூபாய தீமகி தன்னோ சந்தை செய்த என்னோட ஆத்மாத தந்த மகா காலி வணங்குறேன் ஓம் காளி வித்மகை மசாரவா தீமகை தன்னோ அகோர்த்து பொதுவாக சுக்ரன் மாசம் மாசம் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம் தான் இது சமீப காலமாக இப்போது மாசத்து கிரகத்தோடைய பயிற்சியும் பார்த்துட்டு வராங்க அது கண்டன் கிடைக்குதோ கிடைக்காததோ அப்படின்றது கூட இல்லை ஆனால் நவ கிரகத்தையுடைய பயிற்சியும் சொல்றதுதான் நல்ல ஒரு ஜோதிடனுக்கு விசேஷமான நன்மை தரும் ஏன்னா ஜோஜிடர்கள் எல்லாருமே நாள்தோறும் நவகிரகத்தை பற்றி தான் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துன்னு வராங்க அதனுடைய பலாபலம் சொல்லிட்டு வராங்க அதனால அவங்களுக்கு ஏற்படுபடும் நன்மைத்தையும் கூட அவங்க தீர்த்துக்கிறாங்க அதுக்குண்டான உபாயங்களும் அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இந்த துறைக்கு வந்து வராங்க அப்படி இருக்கும்போது இந்த சுக்கர பயிற்சியை சொல்கிறத நான் நான் ரொம்ப சந்தோஷமாக சொல்ல போகிறேன் ஏன்னு கேட்டிங்கன்னா இதுவரைக்கும் இல்லாத சுக்கர பயிற்சியாக இந்த சுக்கர பயிற்சி இருக்க போயிருது அஷ்டலக்ஷ்மி யோகம் தரும் சுக் சுக்கர பயிற்சி ஏன் அப்படி சொல்கிறேன்னா சுக்கரன் மேச ராசியிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான ரிஷபராசிக்கு வருகிறார் ரிஷபராசி சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மாவுடைய ராசியாக சொல்லப்படுகிறது அப்போ கிருஷ்ணன் இருந்தால் லக்ஷ்மியும் அங்கே தான் அவரோடு தான் இருப்பான் அந்த லக்ஷ்மியார் சுக்கரனுடைய தேவதையாக சொல்லப்படுகிறார் அப்போ அந்த லக்ஷ்மியும் அவங்க இருக்கிறார் கிருஷ்ணருடைய வீட்டில் அந்த சுக்கரன் சொந்த வீட்டுக்கு வராரு அப்போ எவ்வளவு சந்தோஷமான விஷயம் கிருஷ்ணபெர்மாத்தோடு அருள் மகாலட்சுமியோட அருள் அஷ்டலட்சுமியோடு அருளும் கிடைக்க போகுது இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு மட்டும் இல்ல அந்த சுக்கிரனவர் பார்க்க ராசிகளையும் இருக்கக்கூடிய ராசி இடத்துடைய பலங்களையும் சொல்லி விரிவாக எடுத்து சொல்லி இந்த சுக்கரன் அசுரகுருவார் அசுரர்களுக்கு தலைவனான அசுரகுரு என்று போற்றப்படுகிறார் அவர் இப்போ யாரோடு சேர்ந்திருக்கிறார் தேவகுரு என்று சொல்லப்படுகின்ற பிரகஸ்பதி ஆகிய குருவோடு சேர்ந்திருக்கிறார் இது பெரிய விசேஷம் இது மாதிரி நடக்கிறது சாதாரண விஷயம் அல்ல நீங்கள் கேட்கலாம் தேவகுருக்கும் அசுரகுருக்கும் குருக்கும் பகைதானே அவங்க எப்படி நல்ல பலன் தருவாங்க தான் விஷயம் இருக்கு நல்லா கேட்டுங்க ஒரு ஒரு போட்டின்னு இருந்தால் அதில் வந்து ஒரு பேராசை பொறாமை எல்லாம் இருக்கும் ஒரு அரசாங்கத்து கூடங்க ஒரு அரசாங்கம் ஒரு உதவி பண்ணிச்சின மக்களுக்கு அது எதிர்கட்சி தலைவரும் பண்ணுவார் ஏன்னா நாளைக்கு அவர் வரணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தில் மக்களுக்கு செய்வார் போட்டி போட்டுன்னு செய்வாங்க இவர் ஒன்று செஞ்சால் அவர் ஒன்று செய்வார் அப்போ கண்டிப்பாக அப்போ குரு ஒன்று செஞ்சால் சுக்கரன் ஒன்று கண்டிப்பாக செய்வார் சுக்கரன் செஞ்சால் குரு செய்வார் போட்டா போட்டி தான் அங்கே நிலவ போகுது போட்டி போட்டுன்னு அவங்க பலன்களை கொடுக்க போகிறாங்க நீ கொடுக்க போகிறியா நான் கொடுக்க போறியா அப்படின்னு தான் கொடுக்க போகிறாங்க அதனால் இந்த இப்பேற்பட்ட விசேஷமான சுக்கர பயிற்சியை கவனமாக கேட்டு நீங்கள் நற்பலனை பெறணும் இதை விட்டுட்டால் அதுக்கப்புறம் ரொம்ப வர்றது கஷ்டமான விஷயம் ஏன்னா குருவோடு சேர்கிறது கஷ்டமான விஷயம் அதனால் சுக்கரன் இருக்கும்போதும் குரு இருக்கும்போதும் போதா குறைக்கு இந்த சுக்கர பயிற்சி ஆகும்போது சூரியனும் இருக்கிறார் எப்படி தேவகுரு குரு பிரகஸ்பதி அசரகுரு சுக்கரன் சொல்லும்போது ராஜகிரகம் அதாவது நவகிரகத்துக்கு தலைவனாக விளங்கக்கூடிய அந்த சூரிய பகவானும் கூட இருக்கிறார் அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள் சூரியன் சுக்கரன் குரு இந்த மூரும் சேர்ந்துருக்காங்க இந்த மூரும் சேர்ந்திருக்கும்போது மக்களுக்கு நல்ல பலன்தான் கொடுக்க போகிறாங்க பொதுவாக அரசாங்கத்தாருக்கு நன்மை ஏற்படும் அரசாங்கத்துக்கு வந்து பல நாடுகள் பல வெளி இப்போது ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாநிலம் உதவி பண்ணுவாங்க இல்லையா அதெல்லாம் இப்போ நடக்கும் அது இல்லாமல் இப்போது அந்த மாநிலத்துக்கெலாம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து உடவு செய்யாமல் கூட இருந்துக்கலாம் இவங்க கேட்டிருக்கலாம் அவங்க த தடப்பட்டு கொடுக்க முடியாமல் சந்தை சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாமல் கூட கொடுக்காமல் இருந்திருக்கலாம் அது எல்லாமே இப்போ இந்த நாட்களில் கொடுக்க போகிறாங்க அப்போது பல வகையில் மக்களுக்கு உதவிகள் வந்து கிடைக்க போகுது ஆன்மீகத்தில் இருக்க பெரியோர்கள் ஜோதிடர்கள் அருள்வாக்கு அருளாள்கள் இவர்கள் மூலியமாகவே நல்ல விழிப்புணர்வு கிடைக்கப்போகுது மக்களுக்கு இதெல்லாம் வந்து நடக்கப்போகுது கண்டிப்பாக நடக்கப்போகுது இந்த சுக்கர பேச்சால் சுக்கரன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி அருள் கிடைச்சி பரிபூர்ணமாக கிடச்சி அஷ்டலட்சுமி யோகம் என்ற யோகத்தோடு விளங்கி உங்களுக்கு பலனை வாரி வழங்க போகிறார் அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் நல்லா கேட்டுங்க ஒரு லட்சுமி அருள் இருந்தாலே பெரிய விஷயம் அஷ்டலட்சுமி அருள் கிடைக்கப்போகுது அப்போது இந்த பலன்கள் ரொம்ப நல்லதாக இருக்க போது நான் சொல்லக்கூடிய அந்த பன்னெண்டு ராசிகள் உண்டான பலன்களை கவனமாக கேட்டு அதனுடைய பரிகாரங்கள் இறை வழிபாடுகள் இதெல்லாமே நீங்கள் நான் சொல்வதை கேட்டு அப்படியே நடந்தீர்களானால் கண்டிப்பாக நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழப் போகிறீங்கன்னு வாழ்த்தி இந்த சுக்கர பயிற்சி எப்படி இருக்க போகிறதது பன்னிரெண்டு ராசிகள் வழியாக சொல்ல போகிறேன் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட திருப்பி திருப்பிவிட கணவன் மனைவி பிரச்சனை விலக தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய அதோடு மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய எதிரி ஸ்தம்பனம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணியை செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை சுக்ர பேச்சு பலன்தான் இப்போ சொல்ல போகிறேன் மகர பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கார் குரு வந்து சுக்ரன் நம்ம சுக்கரன் தான் பதினோரு அந்த சுக்கரன் வந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கார் அப்போது ஏற்கனவே குரு அங்கே இருக்கார் அப்போது எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயமாக தான் நடக்க போகுது அப்போது அந்த சுக்ரன் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்தை பார்க்குறார் மகர அந்த சனி பகவான் மட்டும்தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார் மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்லதாக இருக்குது அந்த வகையில் பார்க்கும்பொழுது சுக்கரன் அஞ்சுக்கு வந்திருக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக பூர்வ புண்ணியம் கிடைக்கப் போகிறது ஏன்னா ஏற்கனவே குரு அங்கே வந்துட்டார் சுக்கரனும் வந்துட்டார் அந்த சூரியனும் இருக்கார் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மகராசிக்காரங்க தங்களுடைய முன்னோர்களுக்கு அந்த புண்ணியஸ்தல யாத்திரையாக போய் தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது இது கண்டிப்பாக செய்யணும் காசி கயா ராமேஸ்வரம் இது மாதிரி நிறைய விஷயங்கள் இடங்கள் சொல்லப்படுது அந்த இடத்துலாம் நீங்கள் போயிட்டு வரணும் அப்போ உள்ள காலகட்டம் தான் இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பண்ணாதான் அது ஏற் ஏற்படையும் அதாவது நம்ம காக்காவுக்கு சாதம் வைக்கணும்னு நினைக்கிறோம் அமாவாசை கும்பிட்டு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி வாக்கில் பண்ணால் தான் நல்லது நீங்கள் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கெலாம் கும்பிட்டுட்டு போய் சாதம் வச்சாக்கா வருமா காக்கா வராது நிறைய இடத்துல அது மாதிரி பண்ணுறாங்க கூப்பிட்டு கூப்பிட்டுன்னே ஆனால் காக்கா வராது அதுக்குண்டான நேரங்காலம் அதுக்குண்டான பார்த்து தான் காலத்தே பயிர் சொன்னாங்க அது மாதிரி தான் அப்போ இப்போ உள்ள நேரங்காலத்தில் நீங்கள் அந்த புண்ணியசலா யாத்திரை போயிட்டு வரலாம் முன்னோர்கள் செய்ய வேண்டிய திதி தர்ப்பணம் எல்லாமே கொடுத்துட்டு வரலாம் அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும் மகராசுக்கான இது வரைக்கும் அந்த கஷ்டங்கள்லாம் விலக போகுது அந்த சுக்கரன் அஞ்சுக்கு வந்துட்டுனாலேயும் குருவும் இருக்கார் சூரியனும் இருக்காங்க அதனால் முன்னோடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும் தந்தை வழி ஒரு மேம்படும் தந்தை வழியாக நல்லது நடக்கும் பூர்வீக சொத்து பிரச்சனை கிடைக்கும் வந்து உங்களுக்கு அது அது மூலிமா நல்லது நடக்க போகுது மக்கள் நீங்கள் இப்போ பிரபலமானவராக இருந்தால் மக்கள் மூலிமா உங்களுக்கு அந்த பிரபலம் இன்னும் மேலும் மேலும் பிரபலம் ஆவீங்க வருமானம் போயிடும் மதிப்பு உயரும் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே வரப்போகுது உங்களுக்கு இது இல்லாமல் அந்த சுக்கரனால் உங்களுக்கு வந்து பெண்கள் வகையில் ஏற்றங்கள் நடக்கப்போகுது பெண்களாக இருந்தால் உங்களுக்கு எல்லாருமே தேடி வந்து போகுது உங்களுக்கு இங்கே எங்கேயுமே போக வேண்டிய அவசியம் இல்லை உங்களை தேடி எல்லாமே வரும் அப்படிப்பட்ட உதவிகளாக வந்து கிடைக்க போகுது கண்டிப்பாக நல்லதாக நடக்கப்போகுது மகராசிக்காரங்களுக்கு இதனால் பட்ட கஷ்டம்லாம் தீரப்போகுது அதனால் இந்த சுக்கரன் வந்து அஞ்சுக்கு வந்திருக்கிறது ரொம்ப நல்ல விஷயமாக சொல்லப்படுது அவர் பதினோராம் பதினோராம்படத்தை பார்ப்பதாலும் நான் ஒன்று சொல்லியிருக்கேன் பதினொன்றுபுரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் பதினொன்றுபுரத்தை எந்த கிரகம் பார்த்தாலும் நல்லது தான் செய்வோம் அப்போது சுக்கரன் அந்த பதினொன்றுபுரத்தை பார்ப்பதால் உங்களுக்கு லாபங்கள் பல வகையிலேருந்து ஏற்படும் பெண்கள் வகையில் ஏற்றங்கள் கிடைக்கும் இது இல்லாமல் வந்து நீங்கள் நிறைய பேர் போல நிறைய பேர் பெண்களை வச்சு தொழில் இருப்பாங்க தொழில் பண்ணுன்னா அவங்க ஒர்க்கர்ஸாக பெண்கள் இருப்பாங்க ஒரு கம்பெனியில் ஒரு வியாபாரஸ்தலம் பார்த்திங்கன்னா இப்போது சேல்ஸ் கேல்ஸ்வாங்க அது மாதிரி பெண்கள் நிறைய பேர் இருப்பாங்க அப்பேற்பட்ட நிறுவனங்கள் எல்லாமே இப்போ வெற்றி பெறுவோம் பெண்கள் மூலிமா நிறைய சம்பாதிக்கக்கூடிய நினைக்கிறவங்களாம் நல்லா வெற்றி பெறுவாங்க அவங்களுக்கெல்லாம் நல்லது போகுது இது இல்லாமல் வந்து உங்களுடைய மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும் அது அண்ணன் இருந்தாலும் அக்கா வந்தாலும் அவங்க மூலியமாக உதவி கிடைக்கும் நீங்கள் அவங்க உதவி பண்ணால் அவங்கவுங்க உதவி பண்ணுவாங்க பெரும்பாலும் அவங்க தான் அவங்க உதவி பண்ணுவாங்க அவங்க பண்ணும்போது அவங்க சந்தோஷம் நீங்கள் நன்றி மறக்காமல் அவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க இதெல்லாமே இப்போ போகுது பெரியவருடைய ஆசிர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும் ஜீவ சமாதி தரிசனம் பண்ணிட்டு வாங்க மகராசிக்காரங்களுக்கு சமாதி தரிசனம் கண்டிப்பாக பண்ணிட்டு வரணும் அதெல்லாம் இப்போ நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கு நானே சொல்லியிருக்கேன் நிறைய விஷயத்தில் பதிவில் அப்போது அந்தந்த ராசிக்கு உண்டான ஜீவசமாதி தரிசனம் பண்ணலாம் சித்தர்கள் தரிசனம் பண்ணலாம் மகான்கள் தரிசனம் பண்ணலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க இதுமாதிரி நல்லா நடக்கும் பெரும்பாலும் சிவனை வழிபட்டுவாங்க சிவன்லேயே வந்து உங்களுக்கு மகர ராசிக்கார்கள் திருநீலகண்டார் சொல்லியிருக்கேன் அவர் வழிபட்டுவாங்க சுக்கர பயிற்சி நடக்கிறதுனால நீளம் பெருமாள் வந்து நீலக்கலரில் இருப்பார் நீலவண்ண பெருமாள் அப்படிலாம் இருக்குது சொல்லப்படுது அப்படி உள்ள பெருமாளை வழிபட்டுவாங்க நீர்வண்ண பெருமாள் சொல்லுவாங்க நீலவண்ணப் பெருமாள் சொல்லுவாங்க அந்த மாதிரி பெருமாளை வழிபட்டுவாங்க இந்த சுக்கர் பேச்சலாம் நல்லா நடக்கப்போகுது லக்ஷ்மி தாயார் வழிபட்டுவாங்க நிறைய தான பண்ணுங்க பண்ணுங்கள் தான பண்ணும்போது பார்த்தா நீங்கள் உங்களுக்கு அந்த கடலில் ஈடுபடுறாங்களா மீனவர்கள்னு சொல்லுவாங்க அதுலேயே வருமானம் இல்லாமல் இருப்பாங்க மீன் பிடிக்கிறவங்க அதில் அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்களை உதவி பண்ணுவாங்க காசில் வருமானம் இல்லாமல்வாங்க உடம்பு சிராமல் போக முடியாமல் இருப்பாங்க கடல் போனால் தான் அவங்களுக்கு வாழ்க்கை வருமானம் அப்படிப்பட்டவங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சி உதவி பண்ணுவாங்க அரசாங்கம் பண்ணுது இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி தான தர்மமாக பண்ணணும்னு சொல்லும்போது உள்ள காலகட்டம் அது மாதிரி உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு பண்ணிட்டு வரலாம் அது இல்லாமல் வந்து மீன்களுக்கு வந்து உணவு கொடுக்கலாம் அது பெரும்பாலும் குளம் கடல் இது மாதிரிலாம் இருக்க மீன்களுக்கு உதவி பண்ணலாம் இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய தான தர்மம் பண்ணிவிடுவாங்க இறை வழிபாடு வாங்க நான் சொன்ன மாதிரி இப்படிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மகராசிக்காரங்களுக்கு எல்லா வகைகளும் ஏற்றம் நடக்க நடக்கப்போகுது விட்டதை பிடிக்க போகிறீங்க இழந்தது மீண்டு வந்து சேரப்போகுது ஒரு பிரார்த்தனை வச்சுருப்பீங்க வேண்டுதல் அதை கூட நிறைவேற்றலாம் இப்போ நீங்கள் அதை நிறைவேற்றி அதை நீங்கள் கொண்டு வாங்க தந்தை வழி மூலிமா ஒரு எதிர்பாராத உதவியும் கிடைக்கும் அதுவும் நீங்கள் பயன்பெற்றிருக்கணுங்க அது இல்லாமல் இறையருளும் உங்களுக்கு கிடைக்க போகுது இப்போது அதனால தான் அந்த இறையொறு கிடைக்க போகிற நேரத்தினால் நீங்கள் வந்து ஒரு பிடிச்ச சாமி விஷ்ணுதெய்வமாக இருக்கலாம் குலதெய்வமாக இருக்கலாம் அடிக்கடி அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க இப்போது ஏன்னா இப்போ இறையொருள் கிடைக்கணும்னா அடிக்கடி எம்பி ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப சொன்னால் தான் அது மந்திரம் சித்தி ஆகும் இப்போ எப்படி சொல்கிறோம் ஒரு உபாசனை போகிற தெய்வத்தை பண்ணுறோம் ஒரு லட்சத்தெட்டு தடவை சொன்னால் தான் அது மந்திரம் சித்தி ஆகும்னு சொல்கிறாங்க இல்லையா கேள்விப்பட்டிருப்பீங்க அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வமான சாமி அடிக்கடி வணங்கிட்டு வாங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க இவெல்லாம் பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு திரும்ப திரும்ப அதை செய்யும்பொழுது உங்களுக்கு அதனுடைய அருள் இறைசக்தி அருள் கண்டிப்பாக கிடைக்கும் அதனால் இப்போ அந்த சுக்கர் பயிற்சியால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கு போதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி கடவுளியை டிவியை மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் கிளிக் கொள்ளுங்கள் ஏபுள் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட செய்தவர்களுக்கே திருப்பி விட கணவன் மனைவி பிரச்சனை விலக தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய அதோடு தொடுவசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை